ஏய் இல்லடி.
ஐயோ,
ஐயோ வந்துட்டாளா?
இருக்கு இருக்கு இருக்கு.
வாணி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இங்க வாடி. நீ நாகரிகமாலா நீ பண்றது ஒண்ணும் சரி கிடையாது. நட நட. என்ன ஒரு அக்கிரமம் பாருடி. இத்து சோடு வளர்ந்துருக்கிற பால் பவுடர் திருடிட்டு வந்திருக்கிறா. நட.
ஐயோ மயக்கமே வருது.
உனக்கு வரும் மயக்கம், எங்க இல்லாத மயக்கம். நட. எங்க வா, உன்னைய கட்டி மேய்க்கிறாள், சோறு போடுறாள் அவ எங்க? கதவு தரடி. எங்கடி போன? உன்னை திருடிட்டு வர சொல்லிட்டு இங்க வாங்க.
எதுக்குடி அடிக்கிற கதவை?
கதவை ஏன் அடிக்கிறேன்னா
உங்களை மாதிரி துணியை கட்டி
கதவை மட்டும் தான் அடிச்சாங்களே, என்னையும் சேர்த்து அடிச்சிட்டாங்க.
இரு, உன்ன மாதிரி துணியை கட்டி குடும்பம் நடத்துறோமா?
என்ன ஹோனி ஏன் வாய் இவ லட்சணத்தை கேட்டீங்கன்னா உன் வாய் கோணிக்கும் அங்கிட்டு.
அப்புறம் கதவை அப்படி தட்டுற
ரொம்ப பேசாத பாக்கி என்கிட்ட. ஆமா சொல்லிட்டேன்.
என்னடி? ஒரு வார்த்தை தான் பேசணும், ரொம்ப பேசாதங்கிறான். சாத்திரமே எங்க போறதாலும் இழுத்தா இங்க விட்டுக்கிட்டு என்ன?
நான் எதுவுமே பண்ணல.
என்னன்னு என்கிட்ட கேளு, நான் சொல்றேன்.
எங்க போறதோ உனக்கு இங்க இழுத்து விட்டுக்கிட்டு கரவத்தலாம். என்னடி கழுது
எங்க என்ன உன் பேச்செல்லாம் ஒரு தினுசா இருக்குது பாக்கியம்.
பவள கொடி அப்படி கிடையாது. என்னன்னு கேட்காம நோக்கியங்கிற
என்ன எங்கேயோ போறதுன்னா எங்கேயோ போறதெல்லாம் இழுத்து கொண்டு வந்து விடுறது இவதான்.
என்ன
நான் என்ன உன் வீட்டுக்கு காலையில இருந்து வந்தேனா? இல்ல இந்த வா, இந்த வேலையில என் முன்னாடி வைக்க கூடாது.
என்ன பிரச்சனை தான் உனக்கு? என்னடி அப்புறம் இப்ப என்னன்னு சொல்லாம நீ பாட்டு பேசுன.
என்ன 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 என்னன்னு என்னடி இது கம்பெனில அடிச்ச அலார மாட்டேன்.
ஏய் என்னடி என்னடி என்ன சாத்திரமே சொல்லி தொலை, எதுக்கு துரத்திட்டு வந்திருக்கிறா?
அது எப்படி சொல்லும்?
என்னடி பிரச்சனை
நான் எதுவுமே பண்ணல ஆண்டி.
எதுவுமே பண்ணல. உன் உத்தம புத்திரி, நான் சொல்றேன் இப்ப நடந்ததெல்லாம்.
சொல்லி வா என்னன்னு.
என் தங்கச்சி பிள்ளைக்காக நான் வச்சிருந்தது.
என்ன காட்டி உங்ககிட்ட எகுத்து எகுத்து பேச குச்சியால நீட்டி பேசுறாங்க. இது உங்களுக்கு
ஏய் உச்சி வாய்க்குள்ள விட்டு கவக்க இதா ஆடி விட்டுருவோம் உனக்கு.
என்ன பண்ணி தொலைஞ்ச?
ஆமா,
இல்ல இல்ல ஆண்டி, என்ன புரியுது? நீங்க சும்மா இருக்கீங்களே
அவ நீட்டிட்டு போறா, கடைசியில போகும்போது வாங்கிட்டு தானே போவா. இப்ப முதல்ல நீட்டு தான் செய்வா. சொல்லு என்ன நடந்துச்சு?
ஆண்டி. இது எனக்கு கவுரு குறைச்சலா இருக்கு ஆண்டி.
முதல்ல கடைசி நீங்க ரெண்டு பேரும் தான் வாங்க போறீங்க.
இதெல்லாம் எனக்கு கவுரு குறைச்சலா இருக்குது. என்ன நீங்க எப்படி இருந்தீங்க நீங்க? இப்ப வர வர நீங்க ரொம்ப தாழ்மையாச்சு, தாழ்ந்து பணிக்கிறீங்களே.
நான் தாழ்ந்து போறேன், பணிஞ்சு போறேன், அது அப்புறம் பிரச்சனை. நீ என்ன
இல்ல நீங்க முன்ன மாதிரி ஆண்டியே இல்ல. இப்ப முன்ன மாதிரியே நீங்க இல்ல. என்ன ஆச்சு உங்களுக்கு?
இப்ப என்ன பண்ணணுங்கிற?
ஒரு நிமிஷம் இரு. இப்ப நான் தான் சண்டை. நீங்க ஏய் வாய மூடுடி.
இந்நேரம் குச்சி, ஐயோ அங்க பாரு குச்சி எப்படி வச்சுக்கிட்டு நீட்டுறாங்கன்னு.
இப்ப என்னடி பிரச்சனை? ஏண்டி என்னடி சொல்லி தொலைங்கடி.
என்னடி பிரச்சனை வந்தது? நானு நீங்க ரெண்டு பேரும் லபா லபான்னு அடிச்சுக்கிறீங்க.
சரி பேசுங்க.
ஊரா விட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையேன்னு என் தங்கச்சிக்கு வச்சிருந்த பால் பவுடர்
யாருயே
ஐயோ நைட்டி புடிச்சு அழுத்துட்டாங்க.
தூக்கிட்டு வந்தாடி.
ஐயோ
நீங்க வா முதல்ல. என்ன நைட்டி பிடிச்சிருக்கிறது? எல்லாத்தையும் பிடிச்சிருக்கிறது தான்.
இருடி,
ஒட்டையும் உனக்கு
இல்ல
ஏய் இருடி,
குத்தி விட்டுருவேன் தெரிஞ்சுக்கோ. என்ன
சட்டையில அடிக்க
சும்மா போய் அவளை அடிச்சுக்கிட்டு இருக்க நீ என்னமா?
அப்புறம் எவன் எப்படிதான் அடிக்கணும்?
என்ன உனக்கு பிரச்சனை? பார்க்கலாமா? என்ன உன் கதை என்ன?
நீ சுருட்டு, உன் கொண்டை சுருட்டு.
இல்ல பார்க்கலாம், நீ தான் சுருட்டு பார்க்கலாம்.
இல்ல உன் கொண்டை சுருட்டு.
நீ சுருட்டு உன் கொட்டைய.
இல்ல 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 நீ உன் கொண்டை சுருட்டு. இன்னைக்கு நானும் தான் பார்க்கணும்.
சும்மா அப்புறம் இருடியே, பேச வந்தா பேசணும் நாயத்தை. சும்மா சும்மா அவளை போய் தாயில அப்புறம் அடிச்சுட்டே கிடக்குற.
நான் என் கேட்க வந்தது நானு.
என் உன் நாயத்தை ஒன்று அடுத்த என்ன நடந்துச்சு?
யாரு எதுக்கு நடுத்தரவுல நான்
அவங்க இப்படியேதான் அடிக்க அடிக்க துரத்துறாங்க.
ஏ பீட கழுத சாத்திரமே என்னன்னு சொல்லி தோலை கிழகம். எங்க பாரு தும்ப பெறவெல்லாம் வந்து
அட உங்களை எல்லாம் அடிக்கிறாங்க என் மனசுல பார்த்தா.
ஏண்டி?
குச்சி வச்சு அடிக்கிற அளவுக்கு வராங்க. நீங்க அமைதியாவே.
ஐயோ ஐயோ ஐயோ, போனது ஏன் வீட்டு முதலு. இது என்னமோ ஊரு.
என்னத்தான் போய் தொலைஞ்சது நாசகதியா போக உங்களை வடவும் போட்டு பொறிக்க என்னடி ஆச்சு?
எல்லாம் எங்களையே தூக்கட்டும், கொண்டு போகட்டும், முறம் போட்டு வாரட்டும், உன்னை அப்படியே வைக்கட்டும் உன் வீட்டுக்குள்ளேயே.
அப்ப என்னன்னு சொல்லி தொலை. வச்சுட்டு போய் வைய, அப்படியே வச்சுக்கிட்டு உன்னையும் மாத்துக்கிட்டு அப்படியே வைக்கிட்டு உன்னையும் அப்படியே பொத்து வாய.
ஐயோ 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 ஐயோ.
என்னன்னு என்ன வந்துச்சு, என்ன
ஊருவாய் சாபத்தையே இப்படி
ஏ ஏ பீட சொல்லி தொலை, எட்டு வாச்ச போடாம.
ஒண்ணுமே பட்டல ஆண்டி. அவங்க இப்படி துரத்திட்டு வந்து உங்களுக்கு திட்டுனே வருவாங்களா இருக்கு.
அது என்னடி தப்பா?
அது
அத கேளு.
என்னடி அதுல?
மிளகா பொடி ஆண்டி.
கேட்டுட்டு இந்த கட்டையை வாங்கி நீயே ரெண்டு போடணும் அவளை.
மிளகா புளியா?
மிளகா பொடியா?
மிளகா பொடி இல்ல,
இப்ப திங்க சொல்ல அவளை எடுத்து.
மிளகா புளி இங்க என்ன புளி குழம்பு வைக்க போய் எடுத்துட்டு வந்தியா? எதுக்கு
புளிக்குழம்பு இல்ல ஆண்டி. இங்க பாருங்க.
இது? பால் பவுடரு.
ஆமா. ஐயோ ஐயோ,
மிளகா பிடிக்கிற பால் பவுடர் எடுத்து வச்சிருக்க ஆறுது. என்னடி சொல்லுடி?
என்னதான் நீ மொத கேட்டிருக்கணும்.
சரி சொல்லி தொலை.
நான் சொல்ல வர்றதுக்குள்ள அவளை போய் அடிக்கிறதும் உதைக்கிறதும் நியாயம் கேட்கறதும் இது நீ சரியில்லை பாக்கியம்.
ஏ இப்ப அடிச்சு கொள்றாங்க.
உன் நாக்கு சுத்தம் வாய் சுத்தம் தான் இங்க நான் வர்றது பஞ்சாயத்துக்கு.
ஓஹோ, அப்ப நீ நாளைக்கு வா, நல்லா நாக்கை விலைக்கு விட்டு பையா போடி.
அடாடாடாடாடாடா. நாளைக்கு வரைக்கும் எனக்கு டைம் கிடையாதுமா.
அப்ப போ
இன்னைக்கே என் பஞ்சாயத்தை நீ முடிச்சாகணும். என்னத்துக்கு கட்டை எடுப்ப நீ?
போடியே. ஆறு உன்னை தாண்டுனவ நான் பாக்கலையா?
யாரு
உப்பள்ளி வாயில தேய்ச்சேன், இன்னைக்கு நல்லா இருக்காது. அம்மா மானங்கிட்ட பாரு.
போன தடவை வந்ததுக்கு உப்பள்ளி என் வாயில கொட்டி தேய்ச்சிட்டா. இந்தா 3 மாசம் ஆச்சு என் புண்ணு ஆடுறதுக்கு.
ஆமா, அது தேய்ச்சனால தான் பொண்ணும். இப்ப என்னடி
ஏ பாக்கியம்,
ஏ
ஏண்டி வந்துட்டா பாரு.
என்ன ஒரே சத்தம் அங்க வரைக்கும்?
இங்க வாடி அமுதா, இங்க வா.
என் வாடி பாவல கொடி என்னவா?
ஏண்டியே படுத்திருந்த உள்ளார வந்த மாதா கோயில் மணியோசை உன்னை அழைக்குங்கிற மாதிரி அடிச்சா கதவை.
ஆ சரி. ஆ சரி, யார் அடிச்சு வந்துட்டு இருக்கா?
நான் தான் இந்தா
இந்த நிக்கிறா பாரு.
ஆ
இப்படித்தான் அடிச்சேன்.
வந்துட்டு போனவெல்லாம் அது போஸ்ட் போட்டு போட்டு போவாங்க, தபால் பெட்டி மாதிரி போட்டு போறது, வந்து தட்டிட்டு போறது.
ஆ ஆ
என்னன்னு கேட்டா ஒரு டப்பா தூக்கிட்டு வந்துச்சு. சாத்திரம் எங்க போனாலும் என்னத்துக்கு நிக்கிறாள்?
இவ எதுக்கு அழுகுறா அப்புறம்? இங்க பாரு, சொன்னதை அழுகுறா.
அடா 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 அடா.
என்ன
எதுக்கு நீ அழுகுற?
இந்த நாடகத்தெல்லாம் நான் எங்கேயும் பார்க்கலாமா?
ஓத்தாள் மாசமா இருக்காளா? எதுக்கு அழுகுறா?
தெரியலையே.
என்ன உங்க அம்மா மாசமா இருக்காளா? எதுக்கு அழுகுற?
எதுக்கு? என் காதுல சொல்லு, என் காதுல சொல்லு, என் காதுல சொல்லு.
சரி பேசுங்க.
என்னன்னு தெரியல.
என்னடி?
இதேதான் வந்ததுல இருந்து அடி பிராது
ஏண்டி அமுதா,
ஆ
சொல்லி வந்தது நானு,
இவளும் பிராது சொல்லி வந்தேன்னு இவ சொல்றா.
ஆ ஆ
இவளும் சொல்லி தொலைஞ்சு நாசகதியா போகல.
சரி, இப்போ உனக்கு என்னதான் பிராது?
இது என்ன பண்ணிட்டு வந்துச்சுன்னு இந்த வேதாவும் இப்படியே நிக்குது. என்னன்னு தெரியல.
துரத்திட்டு வந்த நானு.
எதுக்குடி அழுகுற?
நல்லா கேட்டுக்காமதா, துரத்திட்டு
ஆ இவ நீ அழுகல, இவ அழுகுறா, என்னன்னு கேப்போம்.
அழுக வேண்டியது நான் தான்.
எதுக்கு அழுகுற?
அங்க நீ மணிக்கணக்கில் கேட்டாலும் அங்க உனக்கு நியாயம் வராது.
சரி, நீ தான் எதுக்கு அழுகுற?
அப்ப இவளும் சொல்ல மாட்டேங்கிற, இவளும் சொல்ல மாட்டேங்கிற.
என்ன கேட்க விட்டாதானே நான் சொல்ல முடியும்.
நீயே கேளுடி, நான் கேளு.
சரி சொல்லேண்டி பாவல கொடி.
வந்ததுல இருந்து லபா லபான்னு மாதா கோயில் மணி நான் அடிச்சேங்கிறா.
ஆ
இந்த வாய் ஓஞ்ச பாடு இல்ல.
சரி, எனது ஓஞ்சிருச்சு.
ஆ
இவளை மெதுவா கேளு.
அப்படியே உட்காரு, நான் சொல்லி வரேன் நியாயத்தை.
நீ தான் சொல்லு, என்னன்னு சொல்லு.
வீட்டுக்குள்ள நான் இருந்தேன்.
சரி,
சமைச்சு இப்ப நேரம் எவ்வளவு ஆச்சு? 5 மணி ஆச்சா?
5:30 ஆய போதுமா?
5:30 ஆகி போச்சு.
ஆ
உக்காந்து தொலை பீட, உக்காரு
நீ பச்சை குழந்தைடி,
ஆ
உக்காரு.
என் தங்கச்சி பச்சை குழந்தை, உனக்கு நல்லாவே தெரியும்.
உன் தங்கச்சி பச்சை குழந்தை. உன் தங்கச்சிக்கு
அவ அம்மா எத்தனை வயசுல புள்ள பெற்றிருக்கான்னு ஆறு.
ஏய், உன்னை வாயை மூடிக்கிட்டு தான் இருக்க உன்னையத்தான்.
என்ன அப்புறம் ஏன்டி ஆட்டி புடு ஆட்டி.
களி நான் கிண்டி போடுவேன். ஊருக்கே களி கிண்டிட்டு வரேன் நீ.
குமரி குமரி அழுகுறாம்மா.
அமுதா, நியாயத்தை கேள்வியே.
அமுதா, இவங்க வந்து நேரத்தை போக்குறாங்க, டயர்டாக்கி வீட்டுக்கு அனுப்ப பாக்குறாங்க.
இல்ல, இல்ல. இருடி. அவ தங்கச்சி அப்ப இவ தண்டி அவ தங்கச்சி பச்சை குழந்தை, அவ அம்மா எப்ப
பச்சை குழந்தை.
என் தங்கச்சியை காட்ட தானே போறேன்.
ஆ, சரி.
பசியில குழந்தை அழுதுகிட்டு இருக்குது. நான் வீட்டுல போய் பால் பவுடர் எடுத்து பால் கலக்கணும்னு சொல்லிட்டு சுடுதண்ணியை வச்சுக்கிட்டு டப்பாவை தேடுறேன். இந்த யுத்த தண்டி உருவம் என்ன அரமனை கடாயாட்ட இருந்துட்டு இவ வந்து இந்த பால் டப்பாவை தூக்கிட்டு வந்து எப்படி வச்சுட்டு உட்கார்ந்துருக்கிறா பாரு. கேட்டா இது என்னோடது.
இதெல்லாம் தேவை.
சரி, அதுக்கும் பாக்கியத்துக்கு என்ன சம்பந்தம்?
ஏன்டி எடுத்துட்டு வந்தா நேரா அவுத்து விட்ட காளையாட்டம் இங்கதானே வந்து இது நின்னுச்சு.
ஓ, அப்ப வீட்டுல இருக்கிறது பூரா போய் எடுத்து எடுத்து இருந்து பாக்கி உன் வீட்டுல தான் சேர்க்கறேன்னு சொல்றா இவ.
கேளுமா கேளு, இதுதான் எனக்கு சந்தேகமா இருந்துச்சு. இதை நீ கேட்டுப்புட்ட இந்த நியாயத்தை கேட்டு என் பொருள் என் வீட்டு என்னென்ன பொருள் இருக்கோ எல்லாம் வாங்கி கொடு எனக்கு. இதெல்லாம் என்னால டெய்லி வந்து கத்த முடியாது.
இதெல்லாம் என்ன வம்பா இருக்கு?
அப்படியெல்லாம் இல்லைங்க ஆண்டி, நான் எப்பயாவது திங்கிறத பாத்திரம் பண்ட பாத்திரமா தொத்த
இவ வேற ஒரு பக்கம் அழுகுறா.
இரு இரு.
மாட்டேன் நானு.
சரி ஏண்டியே பால் பொருள் அவ வீட்டுல போய் அவளுக்குள்ளே முறை கட்டு போய் 50 வயசுல அவ ஆத்த பொருள் இருடியே.
எதுக்கு அழுத?
மூணா என்னமோ அதை தான் பேசிக்கணும்.
இல்ல நான் அமுதா
என் முறைய பத்தி என் வகையற பத்தி எல்லாம் பேசுறது உனக்கு தகர்க்காது.
அப்புறம் அது கரெக்ட் தானே பாக்கியா?
அப்புறம்
நான் இரு இரு என்ன நானும் அழுதா எனக்கு தொலைக்கிறேன்.
அப்புறம் பால் பவுடர் எடுத்துட்டு உன்கிட்ட வர கட்டிக்கிட்டு
ஏச்சி கம்முனு. நான் 100 பேர்த்த நான் அழுவா, அப்ப எதுக்கு தொலைக்க வரேன்? நான் சொல்றேன் கேள்வி ஒரு இருடி அமுதா, ஒருத்த வீட்டுல போய் திருடினாலும் களவாண்டாலும் மரியாதையோட போய் திருடணும், தகுதி தராதோட போகணும்.
எதுக்கு இப்படி அழுகுற? ஆ ஆ
அவளுக்கே 40 வயசுக்கு போது அவ தங்கச்சி 2 வயசு பிள்ளையா இருக்கிறா, அழுவுறா, பிஞ்சு பிள்ளையா இருந்து அழுவுறானா அப்ப எத்தனை வயசுல அவ அம்மா பிள்ளை பெற்றிருப்பா?
திருட்டு கும்பல் சொல்லி கொடுக்குது பாரு.
அது நமக்கு தேவையில்லை
தராதரத்தோட வளர்த்துருக்கிற நீ.
அந்த வீட்டுல போய் திருடி நம்ம குடும்பத்துக்கு கேவலத்தை கேவலத்தை கேவலத்தை
பாக்கியம். இவளை
ஏய்
கேவலத்தை உண்டு பண்ணி வச்சுட்டு தலையெழுத்து அமுதா, இதோ தலையெழுத்து தலையெழுத்து
ஏடி, இங்க பாரு பாவல
ஐயோ
தலையெழுத்து நாசமா போக.
கொடி. ஏடி பால் பவுடர் தின்னு பங்கி திங்கிற நீங்க என்னைய போட்டு அடிச்சு
இல்ல எனக்கு இது இல்ல எனக்கு இது புரியலடி.
யாரு நான் எதுக்கு பால் போட சொன்னேன்?
எதுக்குடி? அப்ப உன்கிட்ட தான் கொண்டாந்து கொடுக்குறான்னு வா.
தொலைச்சி ஏறி சாத்திரம் போகட்டும்.
யாரு சாத்திர நானு
நம்மளுது ஆண்டி, இது நம்மளுது.
எது நம்மளுது?
ஆனா பாக்கியம், நீ இந்த வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது பாக்கியம்.
எந்த வேலை?
ஊரா வீட்டுல இருக்கிறது பச்சை பிள்ளைகளுக்குள்ள பால் பவுடர் பூரா ஆளை விட்டு திருட விட்டுட்டு என்ன பொழப்பு இது?
குழந்தை அழுவுதுடி.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷம் இருக்கு, ஒரு நிமிஷங்க.
இப்ப எதுக்கு அழுதான்னு சொல்லட்டும்.
உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் சொல்றேன், இதுவே கடையில வாங்கினா, கடையில வச்சிருந்தாங்கன்னா அது யாரு பொருள்?
யாரு கடைக்காரன் பொருள்.
இங்க வீட்டுக்கு வந்துருச்சுன்னா
வீட்டுக்கு வந்தா யாரு வாங்கிட்டு வந்தாங்கன்னா அவங்க பொருள்.
அதுதான். இப்ப யார் தூக்கிட்டு வந்தா?
நீ கடையில இருந்து காசு கொடுத்து வாங்கிட்டு வந்த.
ஏய்
காசுங்கிற பேச்சு இல்லை.
1 ரூபா 2 ரூபாய்க்கு ஆண்டி ஆண்டி ஆண்டின்னு அந்த ஆண்டி பின்னாடி சுத்திட்டு இருக்கிற நீ
இப்ப வீட்டுக்கு வந்துருச்சு, இது என் பொருள்.
உட்காந்து தொலை.
கடையில இருந்து வந்துருச்சு அந்த டப்பா. இன்னைக்கு வாங்காம நான் போக மாட்டேன்.
இப்படி இந்த பால் பவுடரை வாங்கி நீ திங்காட்டி என்ன பாக்கியம்?
ஏண்டி இவளே ஏண்டி 5 வயசு பிள்ளை தூக்கி எனக்கு பால் கொடுக்க சொல்லி தாய்ப்பால் கேட்டு வந்தோம், நான் விளக்க மாத்திரை போட்டு அடிச்சேன். நான் போய் இது வாங்கி குடிப்பேனா?
அப்புறம் எதுக்கு உனக்கு பால் பவுடர்? உங்க ஆண்டிக்கு எதுக்கு பால் பவுடர்?
தேவை எனக்கு எப்படி சொன்னா
இப்ப கொண்டா குடு. இவன் தான் சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கிறா.
இப்ப டைம் எவ்வளோ அடி?
யாரைய பிஞ்சு பேர் விளக்கமா இருப்பாரு, அவளை துரத்திட்டு அவ வந்தான்.
அப்ப அதனாலதான்
இப்ப டைம் எவ்வளவு இருக்கும்?
உன் வீட்டுக்கு எதுக்கு வரணும்?
டைம் இப்ப எவ்வளவு இருக்கும்?
என் வீட்டுக்கு எல்லாத்தான் வருது.
5:45.
குழந்தை அழுகுண்டி.
குழந்தை அழுகுமா பாப்பா
ஏண்டி கூட்டிக்கிட்டு தான் வாடி அந்த குழந்தை.
வேணா எங்க ஆண்டியை கூட்டு போங்க.
எதுக்கு எதுக்கு
பால் கொடுக்கறதுக்கா?
என் வீடு நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா?
என்ன ஆண்டி பால்?
அப்படி இல்ல.
என்ன
டப்பாவை எடுத்து வை.
ஐயோ
ஆண்டி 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 அங்க சுவிட்ச் போட்டாதான் இங்க லைட் எரியும்.
கட்டி தொலை
எந்த சுவிட்ச்?
அந்த சுவிட்சை போட்டு
இந்த சுவிட்ச் ஆஃப் ஆகி நாசகதியா போறதுக்கு.
தூக்கி எறி போகுது.
இது எப்பயுமே இப்படித்தான். ஒன்னொன்னு சின்னது சின்னது பெருசும் பெருசா வாங்கி வாங்கி வீட்டுக்குள்ள.
என்னடி அப்படி இருக்கிறேன்னு வச்சுக்கோ, ஒரு பக்கமா இருக்கு.
யார என்ன
என்ன வார என்ன
என்னடி ஒரு பொருளை கட்டவன நீ வந்து அடிக்கிறதுக்கு வந்த?
ஏய் மானத்தை கெடுத்துக்கிறோம் உன்னைய.
அமுதா
இல்ல, நீங்க அடிச்சு பாருங்க, எங்க
இது தப்பு பாக்கியம்.
ஏய்,
ஆண்டி அடிச்சு பாருங்க.
ஐயோ,
ஐயோ, பால் பவுடர் போச்சு.
அடிக்கணும்.
ஏய், எடுத்துக்கிட்டேன்.
விவரம் கட்டுத்தனம்.
ஆமா. என்ன போடின?
அப்புறம்
என் குழந்தை அழுகுது, வந்து சமாதானப்படுத்துவா.
எந்த குழந்தை?
ஏன் தங்கச்சி.
அவளை கூட்டிட்டு வாங்க.
எதுக்கு?
இங்க தான் தொலைச்ச பொருளுக்கு தான் வாங்கிட்டு போ.
அதெல்லாம் முடியாது.
அப்ப முடியாது போ.
ஏன்?
போடி.
நீ எதுக்குடி அழுத?
என்ன போடி? எந்திரிச்சு வா, அவளை வந்து சமாதானப்படுத்து.
போய் கூட்டிட்டு வாடி அவளை.
எந்திரிச்சு வந்து சமாதானப்படுத்து.
நீ எதுக்கு அழுத?
கூட்டிட்டு வா அவளை.
உன் சத்தம் தான் அங்க பெருசா
அவளை வர சொல்லு.
நான் சொல்றது நீ கேளு பாக்கியம், வந்து அவளை சமாதானப்படுத்துவா.
போடி, தர முடியாது. போடி.
அடிக்காதீங்க, இங்க பாருங்க.
ஐயோ, பாக்கியம், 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 அடிக்காத. பாக்கியம், அடிக்காத பாக்கியம்.
அடி வாங்குவேன்.
அடிக்காத. ஐயோ, அடிக்காத பாக்கியம், அடிக்காத பாக்கியம், அடிக்காத நீ.
நல்ல அரண்மனை கலையாட்டம் நீ இருந்து யாருக்கு விட்டு போடுவேன்.
யாரு அரண்மனை கடா? என்னைய
ஏய், ஏய், பாக்கியம், நீ செய்யறது தப்பு. பொருளை கட்டு வந்தா நீ அடிப்பியா?
உட்காரு நீ. புரியல.
பொருளை கட்டு வந்தா நீ அடிப்பியா?
அது எப்படி நீ அடிப்ப?
ஏன் அங்கிட்ட போய் டப்பால அரைப்பாதி வாங்கி அடைச்சுக்கணும் பாத்தியா வாய்.
அதெல்லாம் வேண்டாம் எங்களுக்கு. இருந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாமா?
முழு டப்பா கொடுத்தாலும் இதுக்கு பத்தாது.
அதை சொல்லு.
முழு டப்பா கொடுத்தாலும் இதுக்கு பத்தாது. ஏய், இனி அந்த தெரு பக்கம் வந்தீங்கன்னா உனக்கு கையக்கால உடைப்பேன் நான் சொல்லிட்டேன்.
எங்கேயும் போய் வாட.
இங்க வாங்க.
ஆண்டி ஆண்டி, எங்க பாருங்க அடிக்கிறாங்க. ஆண்டி அடிக்கிறாங்க, எங்க பாருங்க.
வாய்க்குள்ள கவட்டை எடுத்து சுத்தி விட்டுருவாமா.
ஐயோ. ஆண்டி அடிக்கிறாங்க ஆண்டி, ஆண்டி அடிக்கிறாங்க ஆண்டி.
ஏன் சடையை பிடிக்கிற?
சடையன் இப்பதான் ஊரா விட்டு பொருளுக்கு நாங்க அலைய மாட்டோம்.
அப்படியே இடிச்சு போடு அப்படியே. என்ன இந்த கிழங்கு உள்ள எடுத்து வைக்க போறேன்.
ஏண்டி இந்த நரம்புலாத நாக்கு என்ன வேணாலும் பேசுமா?
ஆமா, அலையற.
ஐயாங்க.
நீங்க என்ன நடிச்சிட்டு இருக்கிறீங்க?
ஏய்.
எனக்கு புரியல. அவ்வளவு.
என்னத்துக்கு?
எடுத்துட்டு போய்.
ஏன்?
எடுத்துட்டு போ. அப்புறம் என்ன?
இவ பாதி டப்பாவை தின்னுப்புட்டாடி, அதை கொண்டாட காசு எடுத்து வை.
காலையில பாத்ரூம் போவா, வாங்கிட்டு போ.
யாரு? பாத்ரூம் போறத நான் என் பச்சை குழந்தைக்கு நான் பாத்ரூம் போறத வாங்கிட்டு போய் கொடுக்கணுமா?
ஐயோ, எனக்கு இப்பவே
எவ உன் பச்சை குழந்தை?
யாரு?
வாடி
இந்தா பாரு என் தக்க பெட்டகத்தை நான் வச்சிருக்கிற ஆசை ஆசையா.
பெட்டகத்தை.
ஐயோ பாசாமி, அழு அழுன்னு அழுது கண்ணு வீங்கி காது வீங்கி.
தங்க.
வேத்தியாளா?
பாருடி அமுதா,
இருடி இரு.
ஏ
எப்படி அழுது இருக்கிறான்னு பாருடி.
இரு, நீ அழுவாத.
குழந்தை பசிக்காது. ஏய், நீ பாடி அங்கிட்ட. ஏய், வாடி அமுதா இங்க.
எங்க?
அமுதா
காட்டுடி.
நான் காட்டிக்கிறேன்.
சரி விடு. அவளே பேசிக்கிட்டு போ. யாரும் பேசாத.
அமுதா ஒரு டப்பா.
நீ பேசாதடி அமுதா. பேசாத. என் மானம் கெட்டவளே, பேசாத.
ஏய், நீ இங்க கேளுடி.
பேசாதடி.
அந்த டப்பா போட்டு உடைச்சு இந்த பால் பவுடரை பாரு.
தின்றுவாங்க. வாயில போட்டா நான் திங்கலாம்.
ஐயோ, ஐயோ.
வாங்க இங்க. நெசமாலும் போட்டவங்க. இடிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம.
நெசமாலும் நீ போடுறியா? மரியாதையா எனக்கு உண்டான காசை கொடு.
எதுக்கு கொடுப்பாங்க?
அப்புறம் குழந்தை அழுகுது, நாளைக்கு போய் நான் பால் டப்பா பால் போடி.
அவ மோவரை தொரடி. அவ மோவரை தொரடி.
ஐயோ ஐயோ, உங்களையே அடிக்கிறாங்க ஆண்டி.
தொரடி. உங்களை வாயை வைக்கிற பக்கம்லாம் இப்படிதான்.
பாரு. கேளு சாமி, கேளு சாமி.
இருடி, இருடி, வா.
ஏ, நாகரிகமாலாம் அழுகுற ஆளுக்கு ரெண்டா பங்கு கொடுத்துருவோம்.
இருடி அமுதா. மூஞ்சி தரடி.
இன்னைக்கு இந்த நாய் எனக்கு கிடைக்காம நான் போவேன்.
ஏடி. இவ புருஷன் இருடி. இங்க நல்லா இரு சால. உன் புருஷன் முதுகு குத்திட்டான வீட்டுக்கு வந்த தூதுவளை தானே நீ?
அதேதான்.
இவளாடி பால் பவுடர் களையறா.
யாரு?
ஏண்டி 1900
பசியில என்னமோ வளர்றா.
1900 கிரைண்டர்லாம் வர்றதுக்கு முன்னாடி உரல்ல போட்டு ஆட்டினாங்க பாரு, அரிசி உளுந்த.
ஆமா.
அப்படி மவர் என்னடி இவளுக்கு வந்து குழந்தை அழுந்தா?
ஏன்?
இவளே 7 அடி அடிச்சு போர்ல தாண்டி போட்டிருக்கானுங்க.
இத்த தண்டியை வச்சு நீ சோற போடும்போது இத்தனோண்டு குழந்தைய வச்சு நான் பால் பவுடர் கொடுக்க கூடாதா?
எத்தனையோ வச்சு கொடு நீ.
ஏன் உனக்கே வலிக்குது? அதை ஏன்டி என் வீட்டுல இருந்து எடுத்துட்டு வருவீங்க?
இப்ப என்ன பண்ணிட்டு சொல்லி நீங்க ரொம்ப பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கிறீங்க? எடுத்துட்டு வந்து பொருள் கடத்திட்டு எடுத்துட்டு போங்க. சும்மா.
என்ன ஒரு எகத்தாளம்!
அடிக்கிறாங்க ஆண்டி.
என்ன உனக்கு வாய் வாடி அமுதா.
என்ன ஒரு எகத்தாளம்! ஏடி, ஓடு வந்து எடுத்ததும் இல்லாம உனக்கு ஒரு சவுண்ட்.
ஐயோ. வாங்க. என் வீட்டு குழந்தையோட பொருளை எடுத்துட்டு வந்தது இல்லாம என்ன உனக்கு வாய்?
ஆண்டி வாங்க ஆண்டி.
கழுத்தை இருக்குது.
ஐயோ இருக்குது ஆண்டி.
ஐயோ, இருக்குதா?
ஐயோ ஆண்டி, ஆண்டி வாங்க ஆண்டி.
ஏய், வந்தீன்னா இன்னைக்கு உனக்கு.
அடிங்க ஆண்டி. ஐயோ, என் வயிறு, என் வயிறு ஆண்டி, என் வயிறு.
பாக்கியம், கொலை பண்ணாத பாக்கியம்.
என் வயிறு.
ஒரு பால் பவுடர் கோசரம் இப்படிலாம் பண்ணக்கூடாது பாக்கியம் நீ. ஆமா.
என்ன நானும் பார்த்துட்டே இருக்கிறேன்.
ஓ ஐயோ,
தூக்கு நாங்க.
ஏய்.